வணக்கம் அன்பர்களே. Jain University Diploma பாடத்திற்கான உடல்நலம் பற்றிய பாடத்தில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் M C Q நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதலாவது வீடியோவில் முதல் ஐம்பது கேள்விகளுக்கான வினா விடைகளை பார்த்தோம். அதை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கிறது, அதை பார்த்துவிட்டு தொடருங்கள். இப்போது தொடர்ந்து ஐம்பதிலிருந்து நூறு வரையான வினாக்களுக்கான விடைகளை பார்க்க இருக்கின்றோம். உடலின் இயற்கை செயல்களை சமநிலைப்படுத்தும் ஐந்து செயல்கள் என்ன? உணவு, உறக்கம், உழைப்பு, பாலியல், எண்ணம். உடற்பயிற்சி, ஓய்வு, கோபம், மகிழ்ச்சி, துக்கம். உணவு, பானம், ஓட்டம், குதிப்பு, விளையாட்டு. நடை, பேச்சு, சிரிப்பு, அழுகை, பாடல். இவற்றுக்கு சரியான விடை உணவு, உறக்கம், உழைப்பு, பாலியல், எண்ணம் என்பதாகும். தூக்கத்தின் முக்கியத்துவம் என்ன? உடலை ஓய்வெடுத்து சுகமாக்க உதவுகிறது. அது ஒரு மனிதருக்கு பசி அதிகரிக்கிறது. உடல் எடை அதிகரிக்க உதவுகிறது. இது இரத்த ஓட்டத்தை நிறுத்துகிறது. சரியான விடை உடலை ஓய்வெடுத்து சுகமாக்க உதவுகிறது. மருத்துவத்தின் நோக்கம் என்ன? மக்களை நிரந்தரமாக வாழச் செய்ய, அனைத்து நோய்களையும் உடனடியாக குணமாக்க, நோயற்ற வாழ்க்கையை உறுதி செய்ய, மருத்துவங்களை விற்பனை செய்து லாபம் அடைய. சரியான விடை நோயற்ற வாழ்க்கையை உறுதி செய்ய. யுனானி மருத்துவ முறை எங்கு தோன்றியது? இந்தியா, சீனா, அரேபிய நாடுகள், கிரேக்கம். சரியான விடை அரேபிய நாடுகள் என்பதாகும். சித்த மருத்துவ முறையில் சித்தி என்றால் என்ன? உடல் வெப்பநிலை, உயிர் சக்தி மற்றும் உணர்வு, நோய்களின் அறிகுறிகள், மூலிகை மருந்து. சரியான விடை உயிர் சக்தி மற்றும் உணர்வு என்பதாகும். திருவாடுதுறையில் சித்த மருத்துவக் கல்லூரியை நிறுவியவர் யார்? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், விக்ரம சோழன், வீர ராஜேந்திர சோழன். சரியான விடை விக்ரம சோழன் என்பதாகும். ஆயுர்வேதம் எந்த கொள்கையை அடிப்படையாக கொண்டது? யோக சூத்திரம், பஞ்சபூத கொள்கை, அக்குபஞ்சர், சோதிடம். சரியான விடை பஞ்சபூத கொள்கை. ஒரு மனிதன் பிறந்த இடத்தில் உள்ள மூலிகைகளை வைத்தே நோய்களை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறும் ஆயுர்வேத நூல் எது? சரக சம்ஹிதா, சுஸ்ருத சம்ஹிதா, அதர்வண வேதம், தன்வந்திரி சம்ஹிதா. சரியான விடை சரக சம்ஹிதா என்பதாகும். ஆயுர்வேதத்தின் எந்த பகுதி புத்துணர்ச்சி மற்றும் வயதான எதிர்ப்பு சிகிச்சையை பற்றி பேசுகிறது? திரவியகுணா, வாஜிகரணா, காய சிகிச்சை, ரசாயனா. சரியான விடை ரசாயனா என்பதாகும். யுனானி மருத்துவத்தில் ஆரோக்கியமாக இருப்பதற்கு பின்வரும் ஆறு கொள்கைகள் கரெக்ஷன். யுனானி மருத்துவத்தில் ஆரோக்கியமாக இருப்பதற்கு பின்வரும் ஆறு கொள்கைகளில் எது ஒன்று அல்ல? சரியான உணவு, உடற்பயிற்சி, உறக்கம் மற்றும் ஓய்வு, மரபணு மாற்றம். சரியான விடை மரபணு மாற்றம். எளிய உடற்கல்வி பயிற்சிகளின் இரண்டு அம்சங்கள் என்ன? பலம் மற்றும் நெகிழ்வு, நிலைகள் மற்றும் இயக்கங்கள், தியானம் மற்றும் ஓய்வு, சகிப்புத்தன்மை மற்றும் சக்தி. சரியான விடை நிலைகள் மற்றும் இயக்கங்கள். எளிய உடற்கல்வி பயிற்சிகளை பயிற்சி செய்வதால் கிடைக்கும் முக்கிய நன்மை என்ன? உடல் எடை அதிகரிக்க உதவும், உயிர் சக்தியை வலுவாக மாற்றி நோய்களை தடுக்கிறது, மன அழுத்தத்தை அதிகரிக்கிறது, தூக்கத்தை குறைக்கிறது. சரியான விடை உயிர் சக்தியை வலுவாக மாற்றி நோய்களை தடுக்கிறது. டேஷ் காலங்களில் பெண்கள் எளிய முறை உடற்பயிற்சினை செய்தல் வேண்டாம். மாதவிடாய், காய்ச்சல், காலையும் மாலையும், தலைவலி. சரியான விடை மாதவிடாய் என்பதாகும். கருவுற்ற பெண்கள் செய்யக்கூடாத எளிய முறை உடற்பயிற்சிகள்: மூச்சு பயிற்சி ஒன்று ரெண்டு நிலைகள், மகராசனம் ஒன்று இரண்டாம் பகுதி முழுவதும், மேற்கண்ட இரண்டும், மேற்கண்ட இரண்டும் இல்லை. சரியான விடை மேற்கண்ட இரண்டும். எளிய முறை உடற்பயிற்சி ஒவ்வொன்றிலும் எத்தனை நிலைகள் உள்ளன? ஏழு, ஒன்பது, பத்து, இரண்டு. சரியான விடை ஏழு என்பதாகும். கைப்பயிற்சி முதல் நிலையில் எத்தனை மூச்சுக்கள் விடுதல் வேண்டும்? மேலே நான்கு, கீழே நான்கு, மேலே இரண்டு, கீழே இரண்டு, மேலே நான்கு, கீழே இரண்டு, மேலே இரண்டு, கீழே நான்கு. சரியான விடை மேலே நான்கு, கீழே இரண்டு. எந்த உடற்பயிற்சியில் ஏழு நிலைகள் இல்லை? கபாலபதி, உடல் அழுத்துதல், உடல் ஓய்வு, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். உடல் அழுத்தி விடுதல் பயிற்சியில் எத்தனை புள்ளிகள் உள்ளன? பதினான்கு, பதிமூன்று, பதினாறு, பனிரெண்டு. சரியான விடை பதினான்கு என்பதாகும். காயகல்ப பயிற்சியின் நோக்கம் என்ன? நோயற்ற வாழ்வு, முதுமை தவிர்த்தல், நீண்ட ஆயுள், மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும் என்பதாகும். ஒருவர் எப்போது காயகல்ப பயிற்சியை கற்க வேண்டும்? பதினான்கு வயது, பதினெட்டு வயது, பன்னிரெண்டு வயது, எப்போது வேண்டுமானாலும். சரியான விடை பதினான்கு வயது என்பதாகும். மௌனம் என்றால் என்ன? ஒரு வகை சுவாச பயிற்சி, மனதை தூய்மைப்படுத்தும் பயிற்சி, உடற்பயிற்சி, மேற்கூறிய மூன்றும் அல்ல. சரியான விடை மனதை தூய்மைப்படுத்தும் பயிற்சி. மௌனத்தை நீண்ட காலம் கடைபிடிப்பதால் கிடைக்கும் பயன் என்ன? கருமையம் தூய்மையாகும், உடல் எடை அதிகரிக்கும், அறிவுத்திறன் குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். சரியான விடை கருமையம் தூய்மையாகும். கபாலபதி பயிற்சியால் எந்த பிரச்சனைகள் தீரும்? மூக்கடைப்பு மற்றும் சைனஸ் பிரச்சனைகள், மூட்டுவலி மற்றும் முழங்கால் வலி, வயிற்றுப்புண் அல் மற்றும் அமிலத்தன்மை, எலும்பு பலவீனம் மற்றும் முறிவு. சரியான விடை மூக்கடைப்பு மற்றும் சைனஸ் பிரச்சனைகள்.
மகராசனத்தின் முக்கிய நன்மை என்ன? ஜீரணத்தை மேம்படுத்துகிறது, முதுகு நாண் மற்றும் நரம்புகளை செயல்படுத்துகிறது, உயரத்தை அதிகரிக்கிறது, கைகளை வலுவாக்குகிறது. சரியான விடை முதுகு நாண் மற்றும் நரம்புகளை செயல்படுத்துகிறது. மகராசனம் பயிற்சி செய்வதால் எந்த பிரச்சனைகள் குறையும்? மூட்டு வலி மற்றும் முதுகுவலி, கண் பிரச்சனைகள், நினைவாற்றல் குறைவு, முடி உதிர்வு. சரியான விடை மூட்டு வலி மற்றும் முதுகுவலி. மசாஜ் செய்வதன் மூலம் எந்த உறுப்பின் செயல்பாடு மேம்படும்? சிறுநீரகம், கல்லீரல், இதயம், தோல் மற்றும் முகம். சரியான விடை தோல் மற்றும் முகம் என்பதாகும். அக்குபிரஷர் பயிற்சி உடலுக்கு என்ன நன்மை தருகிறது? உடல் எடையை குறைக்கும், செரிமான மற்றும் கழிவு வெளியேற்ற செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது, எலும்புகளை வலுப்படுத்தும், தசை பருமனை கூட்டும். சரியான விடை செரிமானம் மற்றும் கழிவு வெளியேற்ற செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது. உடல் தளர்த்தல் பயிற்சியின் முக்கிய நன்மை என்ன? இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மன அழுத்தத்தை நீக்குகிறது, கால் தசைகளை வலுவாக்குகிறது, கண் பார்வை பிரச்சனைகளை குறைக்கிறது, உடல் எடை அதிகரிக்க உதவுகிறது. சரியான விடை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மன அழுத்தத்தை நீக்குகிறது. ஓய்வு பயிற்சியை எந்த நிலையில் செய்ய வேண்டும்? வஜ்ராஜத்தில் உட்கார்ந்து கொண்டு, படுத்துக்கொண்டு, நின்று கொண்டு, கால்களை மடக்கி உட்கார்ந்து. சரியான விடை படுத்துக்கொண்டு. ஒவ்வொரு உடல் பகுதியையும் தனித்தனியாக ஓய்வுபடுத்தினால் என்ன ஆகும்? உடல் புத்துணர்ச்சி பெறும், எலும்புகள் கடினமாகும், இரத்தம் கெட்டியாகும், மூச்சு மெல்லியதாகும். சரியான விடை உடல் புத்துணர்ச்சி பெறும். யோகாவின் தந்தை என்று யாரை கருதுகின்றனர்? சுவாமி விவேகானந்தர், P K S Iyengar, Patanjali Maharishi, Sri அரவிந்தர். சரியான விடை பதஞ்சலி மகரிஷி அவர்கள். யோகா மூலம் எந்த அமைப்புகளின் செயல்பாடு மேம்படுகிறது? சுவாச அமைப்பு, இரத்த ஓட்ட அமைப்பு, நரம்பு அமைப்பு, மேல்கூறிய அனைத்தும். மேற்கூறிய அனைத்தும் என்பது சரியான விடையாகும். யோகாவின் ஒரு நன்மை என்ன? உடல் எடை அதிகரிக்கும், நெகிழ்வுத்தன்மையை குறையும், நோய்களை தடுக்கும் மற்றும் குணப்படுத்தும், நரம்பு அமைப்பை பலவீனப்படுத்தும், நோய்களை தடுக்கும் மற்றும் குணப்படுத்தும். யோகாவின் எட்டு படிகளில் எது அடங்காதது? யம, நியாமா, வியாயாமா, தியானம். சரியான விடை வியாயாமா என்பதாகும். யோகாவின் இறுதி நிலை எது? பிரணயாமா, தியானம், சமாதி, ஆசனம். சரியான விடை சமாதி என்பதாகும். ஆசனங்களை செய்ய சிறந்த இடம் எது? சத்தம் நிறைந்த ஜிம், அமைதியான மற்றும் காற்றோட்டமான இடம், கூட்டம் நிறைந்த அறை, கடினமான மற்றும் சமமில்லாத தரை. சரியான விடை அமைதியான மற்றும் காற்றோட்டமான இடம்.
இதிலிருந்து எந்த ஆசனங்களை இதய நோயாளிகள் தவிர்க்க வேண்டும்? சர்வாங்காசனம், ஹலாசனம், சிரசாசனம், மேலே கூறிய அனைத்தும். சரியான விடை மேலே கூறிய அனைத்தும். ஆசனங்களை பயிற்சி செய்யும்போது கண்களை எப்படி வைத்திருக்க வேண்டும்? மூடியே வைத்திருக்க வேண்டும், திறந்தே வைத்திருக்க வேண்டும், மொபைல் பார்க்க வேண்டும், இடம் பெயர்த்து கொண்டே இருக்க வேண்டும். சரியான விடை திறந்தே வைத்திருக்க வேண்டும். ஆசனத்தில் முன்னோக்கி வளையும் போது மூச்சு எடுக்கும் சரியான முறை என்ன? ஆழமாக மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும், மூச்சை பிடித்து கொள்ள வேண்டும், மெதுவாக மூச்சை வெளியே விட வேண்டும், வேகமாக மூச்சை எடுக்க வேண்டும். மெதுவாக மூச்சை வெளியே விட வேண்டும் என்பது சரியான விடை. உத்கடாசனத்தால் எந்த உடல் பகுதிகள் பலம் பெறுகின்றன? கை, சிறுநீரகம், வயிறு, கழுத்து மற்றும் தோள்பட்டை, மார்பு மற்றும் முதுகு, விரல்கள் மற்றும் விரல் கால்கள். சரியான விடை கை, சிறுநீரகம், வயிறு என்பதாகும். சித்தாசனத்தில் கவனத்தை எங்கு செலுத்த வேண்டும்? மூக்கின் முனையில், புருவங்களுக்கு இடையில், மார்பில், நாபியில். சரியான விடை புருவங்களுக்கு இடையில் என்பதாகும். பர்வத்தாசனத்தின் இறுதி நிலையை எவ்வளவு நேரம் தொடர வேண்டும்? பத்திலிருந்து இருபது வினாடிகள், முப்பதிலிருந்து நாற்பது வினாடிகள், நாற்பதிலிருந்து அறுபது வினாடிகள், இரண்டு நிமிடங்கள். சரியான விடை நாற்பதிலிருந்து அறுபது வினாடிகள். பர்வத்தாசனத்தால் அதிகம் வலுவாகும் உடல் பகுதி எது? தோள்கள், முழங்கால்கள், கழுத்து, கைகள். சரியான விடை முழங்கால்கள். பர்வத்தாசனத்திற்கு எதிரான ஆசனம் எது? பத்மாசனம், சித்தாசனம், சுகாசனம், வஜ்ராசனம். சரியான விடை சுகாசனம் என்பதாகும். மகாமுத்ரா செய்யும்போது இறுதியில் என்ன செய்ய வேண்டும்? மூச்சை வெளிவிட்டு நிமிர்ந்து நிற்க வேண்டும், மூச்சை உள்ளிழுத்து நிமிர்ந்து வர வேண்டும், உடலை இலக்கமாக வைத்து காலை நீட்ட வேண்டும், கைகளை சுற்ற வேண்டும். சரியான விடை மூச்சை உள்ளிழுத்து நிமிர்ந்து வர வேண்டும். உயிர் வாழ்வின் மிக முக்கியமான பங்கு வகிப்பது எது? செவ்வாய், புதன், காற்று, பூமி. சரியான விடை காற்று என்பதாகும். பிராணாயாமத்தின் நோக்கம் என்ன? உடலின் காற்றை ஒழுங்குபடுத்த, உடல் எடையை அதிகரிக்க, பசியை குறைக்க, கண் பார்வையை மேம்படுத்த. சரியான விடை உடலின் காற்றை ஒழுங்குபடுத்த. பிராணாயாமம் யாருடைய மேற்பார்வையில் கற்றுக்கொள்ள வேண்டும்? எவரிடமிருந்தும், ஒரு புத்தகம் அல்லது வீடியோ, அனுபவம் வாய்ந்த ஆசானிடம், சுயமாக. சரியான விடை அனுபவம் வாய்ந்த ஆசானிடம். சூன்ய முத்திரையில் நடுவிரலின் நிலை என்ன? கட்டை விரலின் அடிப்பகுதியில் வைக்கப்படும், நேராக வைத்திருக்க வேண்டும், கட்டை விரலின் முனையை தொடும், உள்ளங்கையில் மேல் நோக்கி வளைக்கப்படும். சரியான விடை கட்டை விரலின் அடிப்பகுதியில் வைக்கப்படும்.
பந்தங்கள் மற்றும் முத்திரைகள் எதை கட்டுப்படுத்த உதவுகின்றன? செரிமானம், உணர்ச்சிகள் மற்றும் மன அமைதி, உடல் வலிமை, இதயத்துடிப்பு. சரியான விடை உணர்ச்சிகள் மற்றும் மன அமைதி. இதுவரை உடல்நலம் என்ற பாடத்திலிருந்து நூறு வினாக்களுக்கான விடைகளை பார்த்திருக்கின்றோம். இது உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்றும் நம்புகிறோம். நீங்கள் பயனுடையதாக கருதினால் கமெண்ட் செக்ஷனில் வாழ்க வளமுடன் என்று பதிவிடுங்கள். அதன் மூலம் மற்ற பாடங்களுக்கும் நாங்கள் விரைவாக வினா விடைகளை தர முயற்சிக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.